அந்த நாய்க்குட்டி மண்ணை தின்ன ஆரம்பிச்சிட்டு
இந்தா.
என்ன?
காப்பி.
காப்பியா?
டீ, டீ, டீ. கை சுடுது. இந்தா.
டீயா?
ஆ. புடிச்ச குளிருக்கு நல்லா சொயின்.
போய் பன் எடுத்துட்டு வா, பன்னு. ஓட்டு மேலே வச்சிருக்கிறேன் பாரு. உனக்கு?
வேகமா பேண்டு வச்சாரு. என்ன நாய்க்குட்டி?
சூப்பர் போ, சூப்பர், சூப்பர், சூப்பர். என்னது?
பன் எடுத்துன்னு வந்து.
ரெண்டு பன் எடுத்து அந்த ஓட்டு மேலே வை. நாலு கையாக இருக்குது. அந்த ஓட்டு மேலே வை.
பனி அங்கே வைக்க.
வெய்யா, ஓட்டு மேலே வெய்யா.
நல்ல இடம் இல்லை.
வெய்ய, ஏதோ ஒரு பக்கம் வெய்ய. அது என்னன்னு ஒட்டிக்குதா? ஏதோ ஒரு பக்கம் வெய்ய.
அசிங்கமுக்கோ.
அங்கே அந்த பாய் மேலே வெய்ய. வெய்யே. அங்கங்கே கொண்டு போய் வைக்கிறேன். ஆ, அப்படி உழு. நீ நல்லா கீழே உழுந்துச்சுன்னு வெய்யே.
இந்தா, ஆ. காக்காய் வைக்கணும். ஓ.
சரி, போ. நீ குடி போ. ஓடு, ஓடு, ஓடு. வாங்கிட்டு இங்கேயே வா. டீ வாங்கிட்டு வா. அடாடாடாடாடாடாடாடா, இந்த குளிருக்கு கை காலெல்லாம் நடுங்குதையா, நடுங்குதையா, நடுங்குதையா. கமுந்து போயிடாத, கமுந்து போயிடாத, கமுந்து போயிடாத, கமுந்து போயிடாத. இது எங்கிறது? சூப்பர். ரெண்டு பன்னு. என்னடா இது? ஓ, உதிருது. சூப்பர் போ. குளிர், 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 குளிர்.
குடிச்சிட்டியா டீ?
அதுக்குள்ள குடிப்பாங்களா? சொரக்கு சொரக்கும் சுடுது. ஆ. ஐயா, ஒரு சோளம் நடிக்கிறதுக்கு ஒரு ஆம்பளையாளுக்கு 300 ரூபா தான் கூலி ஐயா. ஆ? என்ன? 300 ரூபா தான் ஒரு ஆம்பளையாளுக்கு கூலியா? பொழப்பு திறந்து போச்சு போ. 300 ரூபா கூலிக்கு போய் அது கூலியும் கரெக்டாக கொடுக்கறதில்ல. ஆ? ஏன் எப்படி ஏமாத்துறாங்க கருமம்?
நாம என்ன பண்றது அவங்க பண்றது?
ஆ? ஒன்றும் பண்ண முடியாது. டீ நல்ல பன்னு நல்லா இருக்குதா? எது ஒன்று, இன்னொரு பன்னு எடுத்துக்கலாம்ல. இந்தா, எனக்கு ஒரு பன்னு போது, நீ தின்னு. பாவம், நீ தண்ணி சமைப்ப. ஆ? நான் சும்மா உன் கூட உட்காந்துட்டுன்னு நாய் மடிச்சுட்டு இருப்பேன். அதனால் பாடு வர்றவனுக்கு தான் நிறைய திங்கணும். இந்தா.
ம், தின்னு.
தின்னு.
எதையா
ஆ.
தின்னுக்கலாம் முறையா சுடுதண்ணா. இந்தா, இந்த பண்ணு வேண்டாம், நான் டீயாக குடிச்சுக்கிறேன். இந்த அந்த அரை பண்ணி நீயே தின்னு. இந்தா.
தின்னு.
தின்னையா.
ம்.
இந்தா வச்சுக்கோ.
ம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
அதை தின்னு, அந்த அதை குடி, காப்பி குடி.
அப்படி அந்த நாய்க்குட்டி கொஞ்சம் போடு. நான் அடா நடுங்குது நடுங்குது. நான் போடண்ணா.
போடல.
பா போடு. ஐயோ குடையா, நடுங்குது குளிர். காப்பி குடிக்கிறே சாமி.
ம்.
ஐயா, அந்த அரை பண்ணு போடு.
போடு.
போட்டு போட்டு, பாவம். அடா நடுங்குது ஐயா குட்டி, குழந்தை குட்டி ஐயா. காப்பி குடிக்கிறியா? காப்பி குடிக்கிறியா?
இன்னொரு நாய் காணும்.
குளிர் அடிக்குது, தீக்கிட்டு கொண்டு போய் விடணும். அண்ணா, அந்த அரை பண்ணு கொட்டையா, அந்த அரை பண்ணு போடையா.
அது போயிடும்.
போட்டுரு போட்டுறியா அரை பண்ணு, சிங்கிட்டு பாவம். பாரு, பாய் பார்க்குது பாரு. போடு, நீ பண்ண போடு போடு, கொடுத்துரு.
காப்பி குடிக்க முடியாதா? ம் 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 ம்
பாரு உனக்கு பாதி அதுக்கு பாதியா ஐயா.
ம்
கோட்டுற தின்னுக்கு இப்போ பசியாக இருக்குது கடவுளை.
ம் ம்
அடா. ம், பார்த்துக்கோ, பசிக்குதா இருக்குது. ஐயோ போட்டுறியா, நான் உனக்கு வேறு பண்ணி தரேன்.
ம் ம்
இங்க பாரு. அடா. இது கறியாக்கு நீ கொஞ்சம் போட்டுக்கலாம்ல நாய்க்கு.
ம்.
ஆ எங்கே?
ம்.
ஆ போடு போடு. பாவம் பசி பறக்குது ஐயோ.
எனக்கு காப்பி கொடுக்கல.
உனக்கு நீ தின்னு, நீ சாப்பிட்டு இல்லையா நீ? பாவமையா பாவமையா, குழந்தை குட்டியா. எல்லா ஜீவராசிகளுக்குமே பசி ஏறணும் ஐயா. மனுஷனாக பிறந்தா பசி ஆற்றணும்.
ம் ம். ஆமாம்.
ஆமாம், நாம் வவுறு நம்பிட்டு இருக்கிற போது பக்கத்தில் இன்னொரு உயிர் பசியோடு படுத்துதுன்னு படுத்துங்குச்சுன்னு வைய, அதை விட பெரிய பாவம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நாம் வவுறு நம்ப தின்னு போட்டு
ம்.
நிம்மதியாக தூங்குற போது நம்மளை சுற்றி இருக்கிற ஏதோ ஒரு உயிர் பசியோடு இருந்ததுன்னா அதுதான் மிகப்பெரிய பாவம்.
காப்பி ஆட்டு குடி. காப்பி ஆட்டு குடி.
எங்கேயா போகிற?
அங்கே ஓர வரையா ரெண்டுக்கு
எதுக்கு போகிற? பேலை போகிறேன்னு சொல்லு.
அது அப்படிதான் வரையா.
பார்த்துக்கோ, டீயை குடிச்சு பண்ண தின்னோன்னா பேலை வந்துடுது உனக்கு.
இல்லை, அப்புறம் அப்போதே போய்க்கு நான் போகல.
போகலையா?
ம்.
எங்கே பள்ளத்தில் கரடி கிரடி படுத்துருக்கு போகுது.
பார்த்துக்கலாம், நான் போகிறதில்ல.
ஆ
நான் பார்த்துட்டு போகிறதில்ல.
அப்புறம் எங்கே போகிற?
சார்.
பேலை போகிறையா?
நீனும் வரண்டாமா?
பள்ளத்துலேயே போச்சு கழுவிட்டு வந்துடு. ஆ, இங்கே என்ன புடக்காளியாக இருக்குது. ஆ, பார்த்து பத்திரமா போ.
வா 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 வா. இந்தா நாயே, இந்தா சாமி, வா வா. எனக்கு ஒரு டம்ளர் கொடுத்தாங்க, உனக்கு அரை டம்ளர். இந்தா குளிச்சுக்கோ, குடி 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 குடிடா. குளிருக்கு நல்லா இருக்கு, குடிடா, நடுங்காத. சீக்கிரம் குளிச்சு போடு, ஆயா கண்டா பேசு. நாய்க்கு தடத்தில் ஊற்றி வச்சுட்டாயா அப்படின்னு ஆயா கண்டா என்னை பேசு. அதுக்கு சீக்கிரமாக குளிச்சிரு, குடி தடத்தை கழுவி வச்சிடுறேன். குடி குடி குடி, குளிருக்கு நல்லா இருக்கு. குடிடா சாமி. அப்படி எனக்கு ஒரு டம்ளர் கொடுத்தாங்க, உனக்கு வந்து அதில் அரை டம்ளர். என்ன எனக்கு கொடுத்த பங்கில் பாதி உனக்கு. குடி குடிடா சீக்கிரமா. சூப்பர் போ. பார்த்தியா, நன்றி தெரிவிக்குது பாரு, மூஞ்சி பார்க்குது. இவன் நல்ல மனுஷன் நாட்டுக்குன்னு நினைக்க மாட்டேங்குது. குட்ரா, பயப்படாம குடி சாமி, குடி. அடடடடடடடட, அழகு பையன்டா, அழகு பையன்டா. போதுமா, பயப்படாத பயப்படாத. என்னை கண்டு எதுக்கு பயப்படுற நீ? வையா குடியையா, குடியையா, குடியையா.
என்னப்பா?
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, குளிச்சுக்கையா, குளிருக்கு நல்லா இருக்கும் ஐயா. யோ வாயா, பயப்படாத வாயா. குடிய்யா.
மேல வச்சதை எடுத்தியா?
குடிச்சிட்டு போய் போய் வேட்டை கண்டு வா. ஆ ம். பேண்டியா?
ஆ.
கால் கழுவிட்டியா? கழுவியாச்சு.
ஆ.
ஏன் எப்படி முழிக்கிற?
தண்ணிக்கு போகணுமல்ல.
தண்ணிக்கு போகணுமா?
ஆ.
குளிர் அடிக்குதா?
ஆ.
என்ன என் மண்டை பணம் கொட்டையாட்டவே இருக்குது.
எப்படி வேணாலுங்க.
எப்படி வேணாலும் இருக்குமா?
ஆ.
நீயும் என்னையாட்டவே தாடி வச்சிருப்பியாட்டக்குதே.
ஆ.
ம்.
தாடி நான் சேவிங் பண்ணல.
சேவிங் பண்ணல. ம். சும்மா நவாப் தாடி மாதிரி வச்சுக்கிறியே, எங்கே திரும்பு.
நான் திரும்பல, சேவிங்கெல்லாம் பண்ணல.
பண்ணல.
ம்.
ஆனால் அழகாக இருக்கிறியா ஐயா. நான் ஒரு சினிமாவை எடுத்தா குப்பா, நீ தான் கதையோட நாயகன்.
ம்.
என்ன?
ம்.
இந்த மூஞ்சி 100 நாள் ஓடுமா?
ம், அதெல்லாம் என்னமோ. அதெல்லாம் என்னமோ.
பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுக்குமா ரெண்டு பேரும் சேர்ந்து?
அதெல்லாம் என்னமோ. ஆ.
ம்.
அதெல்லாம் என்னமோ. நீ பீடி குடிச்சல.
பீடியா?
ம்.
அது இந்த கரும்பு மட்டும் விட மாட்டேன். மண்டை கிண்டைக்கு எண்ணெய் கண்ட இந்த மண்டை எண்ணெய் கண்டு பல வருஷமாச்சாட்டுக்குதே. இந்தா முதல்ல இதை புடி. எங்கேய பீடி இல்லையே குப்பா.
ம்.
யோ ஆயா, என்னையா ரெண்டு பீடி தான் இருக்க மாட்டேன், ஒன்று மட்டும் அளவாக எடுத்துக்கோ, உனக்கு தான் வச்சுருக்கிறேன்.
இல்லை இல்லை.
இழு இழு இழு.
உனக்கு?
எனக்கு வேண்டாம்ப்பா, நான் குடிக்கல.
நல்லா பத்தினு. இந்தா லைட்ரு கொடு. கொடு.
வா.
எங்கே?
வீட்டுக்கு போகலாமா? அண்ணன்.
பழைய கறி இருக்குதா நேற்று வறுத்தது?
சிசர் குடி. நான் பார்க்கல சாமி.
ஓ.
பழைய கறியும் பார்க்கல. நான் சுடு கறி இதை ராத்திரி ரெண்டு மூணு எலும்பு போட்டாங்க, நான் தின்ட்டு வந்தேன். ஏ.
எலும்பு தான் போட்டாங்களா? ஐயோ, அத்தனை கறி எடுத்து வந்து எலும்பு தான் போட்டாங்களா உனக்கு? ஏன் எப்படி சொல்கிற? வச்சிருந்து கொடுக்குமையா ஆயா?
அப்புறம் அதுல எல்லாம் நம்ம வச்சிருந்து எல்லாம் கொடுக்குறதுக்கு நம்ம இப்போ போய் பார்த்தா தெரியும்.
பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம்.
ஆமாம். சரி, நாடா ஆயால சோறு வைக்க சொல்லி சோறு தின்னு. யோ, இன்னைக்கு போண்டா சுடலாமா ஐயா? ஆ, போண்டா. கீரை இதை, இந்த கீரையவே வெட்டிக்கலாம்ல. செங்கீரை பாரு. இது யாரு வெங்காயம் மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து.
நம்பல சாமி.
யோ, போதுங்க. இந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது.
போகுதுங்க.
கீரை பாரு, அது என்ன இது? கீரை தெரியலையா ஐயா? பாரு, எங்கே தெரியுது பாருயா. பாரியா, சரி, வேணும் செங்கீரை தெரியலையா உனக்கு? அந்த கீரை, அப்புறம் அந்த பக்கம் பார்த்த பாரு, அங்கே மேலே மேல் தவள் கொஞ்சம் தெரியுது பாரு. இது எல்லாம் பொரிச்சிட்டு வந்து, ஆ, வெட்டி போட்டு ஜம்முன்னு போண்டா சுட்டுடலாம்.
ஆமாம்,
சரியா? அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
சரி, நட, வவுறு பசிக்குது எனக்கு. ஆயாட்ட போய் சொல்லு. ராசனுக்கு வவுறு பசிக்குதாமாயா? கொஞ்சம் பழைய கறி இருந்தால் போடுன்னு சொல்லு.
நான் சொல்கிறேன். நாங்கள் சொல்கிறோம், வா.
குடம் தான் முதல்ல எடுக்கணும் மாட்டேங்குது. குடம் தான் எடுக்கணும் மாட்டேங்குது.
குடம், ரெண்டு குடம் இருக்கணும், குடம் இல்லை. எல்லாம் போச்சு.
நான் அது எப்படி உடச்சு?
தண்ணிக்கு போடுறதா?
என்னடா நடி நடிக்கிற போச்சு வளர்க்குது. விட்டு போன்ற மாட்டை மேல வப்பல் வைனா.
ஓசி வேலைக்கு.
ஓ, அப்படியே ரயில் போ. விட்டு கதவுக்கு அப்படி நோக்காது.
நர்ஸிங் சும்மா ஆள் ஆளுக்கு இந்த மொட்டை போடு வச்சது.
எடுத்துன்னு போ.
இல்ல, அப்படி ரயில் போக.
வீட்டுக்கே வர.
வீட்டுல வேலை இல்லையா? என்ன பீடி குடிச்சு பாக்குற? கொடுக்கற கொடுத்து யாரும் வந்தா? வாயை ஏமாத்தி
கொடுக்கறவங்க திறமைக்கிட்டு.
அதால கூட்டமா?
கொடுக்குறவங்க தான் நல்லா இருக்கணும். நல்லா உங்கணும், திறமை உங்கணும்.
கரும்பு தான் தின்னு வேற.
ஏன்னா கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், திறமாவும் உங்கணும். தண்ணி சும்மா வந்து ஆற்றுக்கு தண்ணி வீட்டுக்கு வந்துருமா? அதான் சத்தியில் ஒருத்தர் கேட்டாங்க, ஆற்றுக்கு தண்ணி வீட்டுக்கு வந்துருமான்னு கேட்டாங்க. சத்தியில் ஒருத்தர் எப்படி கேட்டிருப்பாங்க?
எங்கேயே கையில் ஒரு சொம்ப காணோம் குப்பு. வந்துக்கலாமா? தண்ணிக்கு போறியா?
வரேன்.
ஆ?
நான் போன தடமெல்லாம் குழி எடுத்து பார்த்தியா?
எங்கே?
இதாவது குழி ஆகிப்போச்சு. நான் போன தடமெல்லாம் குழி ஆகிப்போச்சு. இன்னும் இங்கால போதும், வீட்டுக்கு வேணும் மேடம்.
அங்க ஊட்டாடா கூத்துடு, இங்க நின்றுடாத நீ.
அதான், அதான்.
ஊட்டாடா சுமக்குது.
ஆற்றுக்கு போய் பாரு, தண்ணி நல்லா வாத்துக்குவீங்க. இங்கே வரும் கண்டாவில் தண்ணி தூக்கிடு.
ஏண்ணா?
உனக்கு தண்ணியாண்ணா?
நாளைக்கு தான் தண்ணி பார்ப்பேன் நான்.
அதுதான் அண்டா ஊற்றி வைக்கிறேன்.
எனக்கு நான் இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கிறேன்.
ம்
தண்ணி காய வச்சுக்க, நாளைக்கு தண்ணி காய வச்சு ஊற்றிக்கலாம்.
ஆ ம் ம் அதான் தண்ணி அண்டாவில் ஊற்றி வச்சுட்டா
ம்.
பசங்கெல்லாம் ஆற்றுல போய் பார்க்க மாட்டேங்கல.
ஆற்றுல விருப்பண்ணா.
இல்லை, வெயில் நேரத்தில் பார்க்கலாமால்ல?
கொஞ்ச நேரத்தில் எங்கே பார்ப்ப வைக்க.
பொழுது அப்படி பொழுது பார்க்கலாமால்ல?
நீ வரையா கடைக்கு?
ஆ ம் போகலாம்.
ஆ போகலாமா? போய் இன்றைக்கும் பரோட்டா கரோட்டா தின்ட்டு மாவு வாங்கிட்டு வந்துடலாமா?
ம் ம் ஆ ஆ.
ஆ ஆ இப்போ சீக்கிரமா. நல்லா இருக்குது. இதே மாதிரி வேணும். இப்போ கீழே இருக்குதுல்ல?
அங்கே கீழேயா?
ஆ கீழே இல்லையா?
கீழே இல்லை. தீ எரியுது.
சாப்பிட்டிச்சாமே?
ஊற்று, போதும் போதும்.
ராஜு சாப்பிடலையா?
சாப்பிடு சாப்பிடுவோம்.
அதுதான் சரி சரி.
ம்.
தண்ணி தண்ணி
அது
தண்ணி தண்ணி
போடா உள்ள ரைட்டு.
போது போதும் மூடி. ரைட் கட் போச்சு.
இதில் சோக்காது.
பத்து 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 பத்து.
டேய் இந்தா
ஓ பத்து பத்து சாக்காது. 10 ரைட்டா? 10 10 10 10 10. எங்கே பத்த மாட்டேங்குதாம்மா? அமுத்தி போட கூட பத்தாது.
கோழி மூடு போய்.
ஏதோ ஒன்று போயிடும். 10 பத்த மாட்டேங்குது. கேட்டு கேட்டு போகுது. ஏன்னு பத்த மாட்டேங்குது? ஏன்னா நோ உன்னையத்தா
அதே அண்ணனை கேட்ட அண்டுக்கம் சரி.
பத்த மாட்டேங்குது. கோழி மூடுறதா?
ம்
போட போட சோளக்காத்து போட.
கோழியால் மூடிட்டு வந்துடு.
நான் சோளக்காத்து தின்ன மாட்டேன்.
சாப்பாடெல்லாம் பாதியெல்லாம் இருக்குது.
சாப்பாடு போக
கோழி காடு வேலை எதுக்கு அப்படியே தெரியுது.
அதான் சொன்னாங்க கூப்பாடுன்னு. நாங்கள் அப்படின்னு கூப்பாடுன்னு சொல்கிறோம்ல, அவங்க சொன்னாங்க கூப்பாடு. அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் ஒன் சைடு பண்ணாங்க.
நல்லா அச்சுமா மூடு.
நல்லா போச்சியா? போய் குச்சி வச்சுக்கிறேன்.
அந்த மாதிரி போய்
ஆமாம், சார்ந்து இருக்கு. கொடுத்து சார்ந்து இருக்கு.
சாமி
இதெல்லாம் கேன் மட்டும் பண்ண மத்திய காணி காணி காமியா
என்னங்க?
இது மட்டும்
நான் போயிட்டேன். எங்க அம்மா ஃபோன் பண்ணி கேட்பேன்னு சொன்னேன்.
வந்தா வந்தது கேட்டு
அப்படியா?
எங்க தாக்க போறான்?
நான் போயிட்டு வந்தேன், நேரம் போயிட்டு வந்தேன் வாங்க தாத்தா. அதான் சொன்னேன், எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி கேட்பேன்னு, நான் போய் ஃபோன் பண்ணி கேட்பேன்னு சொன்னேன்.
செல்லு பேர். அங்கெல்லாம் கூலி எப்படி கொடுக்குறாங்களா?
அங்கே போய் நான் அதான் கேட்குறேன்.
ஆ,
நான் அதான் கேட்குறேன்.
கேட்க வேண்டியது தானே.
ம், ரோடு ஆஃப் பண்ணி போயிட்டா.
எது இருக்கலாம் திட்டு அளவா ரெண்டு கூடு போதும்.
ஆ சரி, இப்போ அப்பனுக்கு போட்டு கரெக்டாக கொடு.
உனக்கு தெரியல.
ம், போதும் போதும் போதும்.
அது வந்து கொடுமை சொல்கிறது போய் தெரிஞ்சது.
ம், சரிப்பா, நீ பார்த்து சாப்பிடு.
ம். ஆ ஆ.
ஆமாம் குப்பண்ணா, இங்கே வா.
ஓ, நீ வாங்கி சாப்பிடு.
நீ வா, நான் சாப்பிட்றேன், நீ தட்டுட்டு வா. அதுக்கு வாயா, தட்டுட்டு வா.
வாங்கி சாப்பிட.
நீ வான்னு சொல்லணும்ல.
தோக்கா.
அப்படியா?
இப்போ இல்லை.
ம்,
இப்போ.
உப்பு என்னென்ன கறி கறிக்கு போடுவாங்களா? அரைப்புக்குது, சாப்பிட்டு பாரு.
அது என்ன உப்பு நீ சொல்லுத? ம், கரெக்டாக கரெக்டாக இருக்குது.
ம்,
இது என்ன உப்பு இல்லை ஏப்பா?
ம்.
ஆ ஆ, ஏப்பா?
என்ன வாய்க்கு அப்படி இருக்குது?
உங்களுக்கு அப்படி இருக்கு.
வாழ்க்கை அப்படி இருக்குது.
ஏன்னா உனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதா?
இன்னொரு
ஆ, அரை.
ஆ ஆ.
ஆ.
இன்னொரு அரை உப்பு போட்டுக்கணும்.
ஆ, கரெக்டு. போட்டாலும் இது வந்துடும், உப்பு வந்துடும். ம்.
ஏதோ ஒன்று எடுத்து மாமா.
சரி, ரைட். ஆ.
அம்மா, உப்பு அரை உப்பு எடுத்துமா.
மதியம் உப்பு போடுறியா?
போட்டு அப்படியே நசுக்கி விடலாம். உப்பு பத்துல பத்துலன்றேன்.
ஆ, அது கரெக்டாக இருக்குது. காரம் போட பயங்கரமாக இருக்குது.
இந்தா நல்லா நறுக்கி பெஞ்சு போடு.
நோ.
ம்.
கமல் போட வேண்டாம்.
உப்பு வேண்டாம்.
ம், எதுவுமே வேண்டாம். காரம் பயங்கரமாக இருக்குது. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டுக்கலாம். போதுண்ணா.
எண்ணெய் வத்தாதுன்னு.
ம்.
சுண்டி ஈஸ்வர்.
பாட்டா.
ஓ.
தின்னுட்டு ஏதாச்சும் ராத்திரியில் ரோசம் போய் ஏகமா ஏதாச்சும் உட்காந்துட்டு ரெண்டுக்கு தொண்ணில போட்டுருவேன். ராசி இருந்தாலும் சரி. ஆ.
அது தெரியல.
இது பற்றி இல்லை.
ஆ, சும்மா அப்படி தான் பேசு. ஆ, அப்புறம் என்ன?
நீ என்ன நாயை கூட்டி கூட்டி வச்சுருங்க?
சாமி தின்ன மாட்டேன் இருக்கா? நீ வந்து குத்தா சாமி மட்டும் நீ மாட்டு ஓடுற. நான் தின்னு போட்டா ஜம்முன்னு ஏமாத்திட்டு ஓடுற.
ஆ. என்ன போச்சு கொண்டாடுறா. அங்கேயும் புள்ளால போச்சு. நல்லா வேகு.